வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தில் நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் உருவெடுக்கிறது, அது வந்து சாதகமாகவும் சாதகமற்றதாகவும் வருவதற்கு ஜோதிடத்தில் எது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அதில் கோச்சார அமைப்புகள் என்ன, தசாபுக்திகள் அமைப்பு என்ன, உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு அமைப்பு இருக்குதுங்கிறத நம்ம கடந்த பதினெட்டு இருபது வருடமாக அதில் ஆராய்ச்சி பெற்று ஒரு நிபுணத்துவம் பெற்று சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த காலகட்டம், அந்த மாதம் மகர ராசிக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் தொடர்ந்து பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுது மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் தான் ஜூலை மாதமே பிறக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மே மாதம் பதினாலு பது பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மார்ச் இறுதியில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, இதெல்லாம் நடந்து முடிந்த பின் தான் ஜூன் மாதம் முடிந்து ஜூலை மாதம் பிறக்குது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, சனி ஏழரை நாட் சனி முடிந்து மகர ராசிக்காரர்கள் வந்து கடந்த மூன்று மாதமாக ஏழு நாட் முடிந்து அந்த அமைப்பை பெறுகிறார்கள். அது நல்ல விஷயம். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் வீடு தன் வீட்டை பார்க்கிறது ஒரு மா ஒரு விஷயத்தை கொடுக்க, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதே சமயத்தில் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ பத்து பன்னெண்டு ரெண்டாயிரம் பார்க்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் விஷயமாக உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, உயர் படிப்புக்காக போகிறவங்களா இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபர் கொஞ்சம் ஆகக்கூடிய, ஒரு இடத்த மட்டும் ஒரு இடம் மாறக்கூடிய, மாற்றங்கள் ஒன்றுமே மாறாததுன்னு சொல்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் இருபத்தைந்து முழுவதும் இருக்குது. அதில் வந்து இந்த ஜூலை வந்து ஒரு முக்கியத்துவம் உள்ள ஒரு மாதமாக கண்டிப்பாக வருகிறது. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டை பார்த்து சனி மூன்றாம் இடத்துலேருந்து ராகு கேதுகள் ரெண்டு எட்டு எட்டில் இருக்கும் பொழுது மாற்றத்துக்கு வந்து மகர ராசிக்காரங்க ரெடி ஆகிறாங்க. அதே சமயத்தில் மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலேயே இருக்கிறார். அதே சமயத்தில் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று மாதத்தின் இறுதி வாரங்களில் வந்து ஆறாம் இடத்துக்கு போறார். சூரியனும் பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதியாகிய சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் மாற்றங்கள், அதே மாதிரி சுப முதலீடுகள், ஒரு வீடு, ஒரு இடம், ஒரு வாகனம், அது மாதிரி ஒரு சுப விஷயத்துக்காக சில முதலீடுகள் செய்வது, அதனால் கொஞ்சம் கடன் பெறுவது, டாப் அப் லோன் போகிறது, பர்சனல் லோன் போகிறது, ஒரு கூட்டமைப்பினால் ஒரு தொழில் அமைப்பு ஆரம்பிக்கிறது, இது மாதிரி சில முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய, டக்குன்னு முயற்சி எடுத்தால் டக்குன்னு முடியக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து இது மாதிரி பண போக்குவரத்தில் வந்து ஒரு எதிர்பாராத பண வரவு, அது மூலமாக சில செலவுகள், சுப செலவுகள் செய்து கொஞ்சம் வாழ்க்கையை கம்ஃபோர்ட் பண்ணிக்கிறது. இம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு டக்குன்னு ஒரு கிளிக் ஆகுறது, அது மூலமாக ஒரு நல்ல அமைப்பு. வாழ்க்கையில் இதுவரை நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து திடீர்னு சில விஷயங்கள் சாதகமாக நடந்து நமக்கு வெளிநாடு தொடர்பு, வெளிமாநில தொடர்பு இருக்கிற எல்லா தொழில்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரு அருமையான ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ ஒன்று வந்து வெளிநாடு வெளிநாடு விஷயங்கள், வெளிமாநில விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு பலன்கள். அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பு. கடன் விஷயங்களில் எதிர்பார்க்கிற கடன் நமக்கு உடனே கிடைத்து அது மூலமாக சில சுப செலவுகள், சுப இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு, இடம் மாறுதல், டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அமைப்பு, இருக்கும் இடத்தை விட்டு மாறக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் உடம்பு உபாதைகளும் கொஞ்சம் பெரியவங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்குலாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புக்கு, இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்து ஒரு டயபெட்டிஸு, ஒரு சுகரு, கே தைராய்டு, அது மாதிரி சில பேராமீட்டர்ஸ் பாடியில் இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்பு. அதை வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஹேபிட்ஸு, லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடான விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றங்கள், தொழிலில் முயற்சி அதிகம். இவ்வளோ வருஷமாக ஆறு மாதமாக போன வருடம் ஃபுல்லாக ட்ரை பண்ணது எல்லாமே இந்த மாதத்துக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு கிளை வச்சிருக்கிறோம், இன்னொரு பிரான்ச் போடலாம்னு நினைக்கிறவங்க, அல்லது இன்னொரு வேலையில் இருக்கிறாங்க, இன்னொரு பெரிய வேலைக்கு மாறலாம்னு நினைக்கிறவங்க, ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறக்கூடிய, ஒரு இன்னொரு தொழிலில் வந்து அடுத்த லெவல் போகக்கூடிய, ஒரு ப்ராடக்ட் லைன் வச்சுட்டு அடுத்த ப்ராடக்ட் லைன் போகக்கூடியது, இன்னொரு டொமைனில் போகக்கூடியது, இது மாதிரி கொஞ்சம் அபிவிருத்தி, அடுத்த லெவல் எக்ஸ்டென்ஷன், அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டு வந்து அதிகமான கொடுக்கக்கூடியது, அதுக்கு வேணுங்கிற முதலீடுகள், அதுக்கு வேணுங்கிற அமைப்புகள், அதுக்கு வேணுங்கிற நிதி உதவி எல்லாம் பெறக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க. ஸோ மகர ராசிக்கு ஏழரை நாள் சனி முடிஞ்சது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பது ஓரளவுக்கு தப்பு இல்லை. இது மாதிரி வருவாய்க்கும் த தவறில்லாத விஷயம்தான். சூரியன் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்த அதிபதியே ஆறில் இருக்கும் பொழுது உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்துட்டு போகலாம். அதான் நான் முதல்ல சொன்னேன், கொஞ்சம் சீனியர் சிட்டிசன், மிடில் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க திருமணமாகி கொஞ்சம் இடம் மாறி போகிறது, வெளிநாடு போகிறது, விசா எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து டக்குன்னு ஹையர் ஸ்டடீஸ் கிடைச்சி அந்த விசாவோட கிடைக்கிறது, வேலையில் மாற்றம், அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஏழரை நாள் சனி முடிஞ்சதுலேருந்தே வாழ்க்கையை ஓரளவுக்கு மேன்மையாகி இப்போ நெக்ஸ்ட்டு நமக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் என்ன பண்ண போகிறோம்னு ஒரு கிளாரிட்டி கொடுத்து அதுக்கு வேணுங்கிற முதல் கட்ட நடவடிக்கைகள், மாற்றங்கள், அடிப்படை விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிறது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனுடைய உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அந்த லக்னத்துக்கு வந்து உங்களோட தசாபுக்திகள் சிறப்பாக இருக்கிறதா, யோகமான திசைகளா புக்திகளாங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது கோச்சார அமைப்புகளும் தசாபுக்தி அமைப்பும் ரெண்டும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள் வந்து நம்ம பார்த்து அது மூலமாக நம்ம எந்த நேரத்தில் எது விஷயங்கள் நடக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை மாற்றி சமய விரயம், பொருள் விரயம் இதெல்லாம் தவிர்த்து இன்னுமே நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நம்ம சொன்ன பலன்கள் வந்து ஒன்று கொஞ்சம் அதிகமாக எப்போ வரும்னா, நம்ம உங்களுடைய தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சிறப்பாக நடக்கும் பொழுது நம்ம சொன்ன சாதகமான பலன்கள் ஒன்று கொஞ்சம் தூக்கலாகவும், தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சுமாரான தசாபுக்திகளாக உங்களோட ஜென்ம ஜாதக பிரகாரம் உங்கள் லக்ன பிரகாரம் நடக்குமாயின் நம்ம சொன்ன சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் சாதகமற்ற சாதகமான பலன்கள் குறைவாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா கோச்சார அமைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான். மெயினான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய அமைப்பு தான். ரெண்டு ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உங்களோட ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, ஃபியூச்சர் லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, இதுவரை நீங்கள் செய்ததில் எந்த மாதிரி ஒரு டீவியேஷன் டைரக்ஷன் மாறப்போகுது, எப்படி வந்து வாழ்க்கை முடிவுகளை எடுத்து நம்ம அதில் வந்து கிளாரிட்டி பெற்று அது மூலமாக சில செயல்களை செய்து டைமில் வந்து நம்ம நடக்க மாட்டேங்குதேங்கிறக்காக ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் அது வரைக்கும் பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்தந்த காலகட்டத்து வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடர் மூலமாக நாம் வந்து பலன் பெற்று நம்ம ஜெயிக்க முடியுங்கிறது, வெற்றி அடைய முடியுங்கிறது நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபது பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு பார்த்தா, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதியாகிய சனியே இரண்டாம் இடத்துல இருக்கிறார். மார்ச் மாதமே அவர் வந்து இடம் பெயர்ச்சி பெற்றுவிட்டார். அதனால் இரண்டாம் இடத்துக்கு போறார். குரு பார்த்தீங்கன்னா மே பதினேழாம் தேதி நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போனார். ராகு கேது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ராசிக்குள்ளேயும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஏழாம் இடத்துக்கும் வருகிறார். இந்த ராகுவை வந்து குரு பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வை. இதுதான் ஆண்டு கிரகத்தின் ஒரு அமைப்பு. இது ஒரு மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு தான். ஏன்னா ராசி அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது தப்பில்லை, குருவோட வீட்டில் இருக்கிறது தப்பில்லை. அதே சமயத்தில் குரு வந்து ஐந்தாம் இடத்துல போய் ரா ராசியே பார்க்கறது அருமை. ராகு கேதுகள் வந்து ராசிக்குள்ளேயே வர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருமண விஷயங்கள், பங்குதாரர் விஷயங்கள், உங்கள் நண்பர்கள் விஷயங்கள், நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் யாரை மீட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி விஷயத்துல சில ஆக்டிவிட்டீஸ் நடக்க போகுது, சில நல்லது கெட்டது நடக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அது குரு பார்வை இருக்கிறதுனால சில பாசிட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்கணும். நீங்களாம் வந்து ஜென்ம சனியிலேருந்து வெளியில் வந்திருக்கிறீங்க கும்பராசிக்காரர்கள். இப்போ ப அடிப்படையாக கொஞ்சம் வந்து வாழ்க்கையில் மேம்படலாம், கொஞ்சம் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி நம்ம போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு செய்த பா அடைந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரப்போகிறோங்கிறது மெல்லவாக போயிட்டு இருக்கிற அமைப்பில் இந்த ஜூலை மாதம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே உங்களை வாழ்க்கையில் இன்னும் அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட்டு, பழைய பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குருவின் பார்வை ராசிக்கு வந்துட்டார். என்னதான் ராகு ராசிக்குள்ள வந்தாலும் குரு பார்வை அருமையான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் இரண்டாம் இடத்துல சனி போய் தப்பு இல்லை, விரைய சனியாக இல்லாமல் பாத சனியாக இருக்கிறது நல்லது. ஸோ இந்த அமைப்பில் மாத கிரகமாகிய புதன் எப்படி இருக்காருன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சில குடுக்கல் வாங்கல், வம்பு வழக்கல், உடல் உபாதைகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இன்னுமே நம்ம ஜென்மசனி பராவலத்திலிருந்து சில விஷயங்கள் மீண்டு வர்றதுக்கு இது ஒரு மாதத்தின் இறுதி பகுதியாக இருக்குது. இந்த இந்த கட்டத்தின் இந்த ஸ்டேஜோட இறுதி பகுதியில் இந்த ஜூன் மாதத்தோட ஜென்மசனியோட தாக்கத்தில் அறவே நீங்கக்கூடிய அமைப்புகள் நம்ம பார்க்கலாம். அப்புறம் சுக்கிரன் ராஜயோகாதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறது அருமை. ஆல்ரெடி ஐந்தாம் வீட்டிலேயே குருவும் சூரியன் இருக்கிறதும் அருமை. ஸோ மனைவியாக இருந்தால் கணவர், கணவனாக இருந்தால் மனைவிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூல ஒரு அமைப்பு. கருத்து வேறுபாடுகள் இருந்தால் நீங்கிறது. ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு கல்யாணம், காதல் திருமணம், காதல் வந்து திருமணமாக முடியக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே ஒரு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்பு. இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மன இறுக்கத்தை கொடுத்த காதலருக்கு, திருமணம் நடக்காம கஷ்டப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு அமைப்பு, நல்ல வரன் கிடைத்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக ஜூலை மாதம் நல்லாவே கொடுக்குதுன்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்ற டைம் பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாம் நல்லா இருக்குது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலேயே மாதம் முழுவதும் இருக்கிறார், ராசியை பார்க்குறார். கணவர் மனைவி விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போகலாம். கொஞ்சம் நீங்கள் கோபதாபங்களை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். நண்பர்கள் பங்குதாரர்களோட கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நான் முக்கியங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நல்ல எடுத்தமா கவுத்தமான்னு போனோம்னா சிலது வந்து கருத்து வேறுபாடுகளாகவும் பிரச்சனையாகவும் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இதுதான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கக்கூடியது. அதே சமயத்தில் மற்ற அமைப்புகள்லாம் வச்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஜென்ரலாக உங்களுக்கு மாத கிரகத்தோட அமைப்பு, ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறனாலையும், அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு அந்த ராஜோகாதிபதி சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துலேருந்து தொழில் ஸ்தானத்தையே பார்க்கறனாலையும், குரு வந்து லாபஸ்தானம் பதினொன்றாம் வீடுங்கிற அதோட லாபஸ்தானத்தையே பார்க்கறதுனால நல்ல மேன்மை, அதாவது நல்ல டெவலப்மெண்ட், சில விஷயங்கள்லாம் நல்லா நடக்கக்கூடிய அமைப்பு. கைக்கு வந்தது வாய்க்கு வரவே இல்லைங்கிறது அந்த கடந்த ஒரு வருஷமாக இருக்கிறது தான் கொஞ்சம் மெல்ல மெல்ல நீங்கள் அதை பலன் பெறக்கூடிய அமைப்பு, அறுவடை செய்யக்கூடிய அமைப்பு எல்லாம் அருமையாக இருக்குதுங்க. ஸோ தப்பு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த டைம் வந்து நல்லா யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஒரு விஷயம் கொஞ்சம் பழைய பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கணும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, அது மூலமாக ஒரு என்ன படிக்கணும், என்ன ஹையர் ஸ்டடீஸ் போகணும், அதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் குழந்தைகள் பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க தம்பதியருக்கு வந்து குழந்தை பேர் ஒன்று கிடைக்கிறது, குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது, இது எல்லாமே அனுகூல முறையில் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் பதினொன்றாம் பாவம் நல்லா இருக்குது, ஐந்தாம் பாவம் நல்லா இருக்குதுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல், திருமணம், குழந்தைகள், சுப விஷயங்கள், மனசில் ஒரு குதூகலம், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க ஜெயிக்கிறது, யார் வந்து நம்ம கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல கிரியேட்டிவ் ஃபீல்டில் வந்து அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இது ஒரு ம அருமையான ஒரு வாழ்க்கை. அடுத்து வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு ஒரு ஸ்டார்டிங்கான ஒரு அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குதுங்க. இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்திகள் இருக்குது, எது மாதிரி உங்களுக்கு வந்து எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, உங்கள் தசநாதன் எப்படி இருக்கார், புக்திநாதன் எப்படி இருக்கிறார், இப்போ அவர் கோச்சாரத்தில் எந்த அமைப்பில் போயிட்டு இருக்குது, இப்போ அந்த கோச்சார அமைப்பையும் உங்களோட த ஜென்ம ஜாதகத்தை அமைப்பையும் நம்ம வந்து ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எப்படி வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் எப்போ ஜெயிக்க போகிறீங்க, எப்படி ஜெயிக்க போகிறீங்க, எந்த நேரத்தில் எது நடக்க போகுது, எது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், எது வந்து நம்ம தவிர்க்கப்படலாம், நம்மளோட கர்மா என்ன சொல்லுது, எந்த மாதிரி ஒரு வேலை மாற்றங்கள் எப்போ தெரியுது, எந்த மாதிரி ஒரு தொழில் அமைப்பு எப்போ தெரியுது, எப்போ கடன் அடையும், எப்போ வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் நடக்குங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசாபுக்திகள் இந்த மாதிரி கோச்சார அமைப்பில் நல்லா துல்லியமாக பார்த்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தை கணிப்பாக திருக்கணித கணி பஞ்சாங்கம் மூலமாக கணித்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய பாஸ்ட் லைஃப் எப்படி இருக்குது, எல்லாமே சிங்க் பண்ணி உங்களுக்கு தக்க ஒரு செயல்பாடுகளை தக்க நேரத்தில் நம்ம வந்து தக்க டைரக்ஷனில் கரெக்டாக போய் வாழ்க்கையில தேவையில்லாத சமய விரயங்கள், வீண் பொருள் விரயங்கள்லாம் தவிர்த்து எது செய்ய எந்த நேரத்தில் செய்யணுமோ அது மாதிரி விஷயங்களை செய்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் வந்து தசாபுக்திகள் சிறப்பாக இருக்கும்போது நான் சொன்ன சாதகமான பலன்கள் ஒன்றுமே கொஞ்சம் அதிகமாகவும், தசாபுக்திகள் கொஞ்சம் சாதாரண புக்திகளாக ஒரு தன்மையான புக்திகளாகவும் அவ்வளோ ஒன்றும் யோக புக்திகள் இல்லாமல் ஒரு சுமாரான அவயோக தசைகள் நடக்கும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் இருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கோச்சார அமைப்பும் ஜென்ம ஜாதக அமைப்பும் நம்ம ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது தான் வாழ்க்கையில் வந்து நம்ம என்ன மாதிரி விஷயம் நடக்குங்கிறது நம்ம கரெக்டாக துல்லியமாக சொல்ல முடியும். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் முகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கலாம். இது வந்து பொதுவான ஒரு கருத்தான் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீனராசிக்காரர்களுக்கு ஜ சனி ராசியிலே இருக்கிறதுனால ஜென்ம சனியாக கொடுத்து வாழ்க்கை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணக்கூடிய மெனக்கெடுதல், ஒரு இணை பிரியாத ஒரு பயம், முதல்ல இருந்த மாதிரி நார்மல் செல்ஃபாக இல்லாமல் கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள், அதிகமான வேலை செய்வது, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளம் வயதினராக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் அவங்கவுங்களுடைய வாழ்க்கையோட ஸ்டேஜுக்கு சம்மந்தப்பட்ட சில முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் இக்கட்டான முடிவுகள். அவங்க ஒரு பக்கம் யோசிச்சாங்கன்னா ஒரு பக்கம் வண்டி ஓட்டினாங்கன்னா இன்னொரு பக்கம் வண்டி திரும்புதுங்கிற மாதிரி சில வாழ்க்கையில் சில இடக்கு முடக்கான சில விஷயங்கள், போட்ட பிளான் மிஸ் ஆகுறது, பாஸ்ட் லைஃப்பில் நம்ம செய்ததெல்லாம் சில பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு பயம், போன வருடங்களில் செய்த தவறுகளுக்கு இப்போ நம்ம வந்து தண்டனை அனுபவிக்கிறது, அதனால் கஷ்டப்படுறது, அது மாதிரி மனம் இறுக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு போயிட்டு இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். அந்த அமைப்பில் இப்போ குருவே நாலாம் இடத்துல வந்து நாலு பத்தாம் வீட்டையும் பன்னெண்டாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்க்கும் பொழுது என்ன கொடுக்குறாருன்னா, அந்த இறுக்கத்தோடைய தொழிலில் முன்னேற்றங்கள், தொழிலில் அதிக இன்வால்மெண்ட்டு, ஆர்வம், முதல்றதோட மெனக்கெடுதல் அதிகம், வேலையில் அதிகமான பலன்கள், வேலையில் அதிகமான உத்வேகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அப்போ தான் நம்ம சர்வே பண்ண முடியும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அந்த சீரியஸ்னஸ் இப்போ தான் கொடுக்கும். அது வரைக்கும் ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சீரியஸ்னஸ் ஆவாங்க. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வரும், அதிகமாக உழைக்க வேணும். வியாபாரிகள் இன்னுமே வந்து உழைப்பாங்க, அதிகம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஆனால் அதிக நேரம் வேலை செய்வாங்க, அதிகம் யோசிப்பாங்க. தொழிலாளிகளும் பார்த்தீங்கன்னா அதிகமான அந்த ப்ராஜெக்ட் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும், ரொம்ப காம்படிட்டிவான ஃபீல்டாக இருக்கிற மாதிரி ஆகும். முதல்ல இருந்ததோ காம்படிட்டிவ் அதிகமாகும். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஈவன் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதலோட ரொம்ப இந்த படிக்கிற டென்ஷன், எக்ஸாம் ஃபியர் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. அதே சமயத்தில் ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேதுவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள். ஸோ அந்த விஷயத்தில் வந்து உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு வாழக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், அதெல்லாம் மெனக்கிட்டுறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு, அதெல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதுசாக நம்ம இது வரைக்கும் போகாத ஏரியாவில் போய் புதுசாக சில நபர்களை பார்த்து அது மூலமாக எதிர்நீச்சல்கள் போட்டு ஜெயிச்சு சில விஷயங்கள் எக்ஸ்பெரிமெண்டேஷனாக பண்ணி அப்புறம்தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்புக்கு ஜூலை மாதம் வந்து ஒரு ஸ்டார்டிங்கான ஒரு மாதமாக இருக்குது. ஸோ ஜூலை மாதம் வந்து எல்லாமே வந்து ஒரு மாதிரியான ஜென்மசனியோட விஷயத்தில் வந்து கொஞ்சம் மெல்ல மெல்ல நீங்கள் ஜென்மசனினா என்ன, அதோட டென்ஷன் என்னங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்க்க அமைப்பீங்க. அதே சமயத்தில் வேலை தொழில் அதெல்லாமே கொஞ்சம் நல்லா தான் போகும். இன்னும் பதிலோட நம்ம அதிகமாக ஆர்வமாக செய்யக்கூடிய அமைப்பு. சில ஒரு அவயோக திசை நடக்கிறவங்களுக்கா திடீர்னு வேலையில் கொஞ்சம் பிரச்சனை ஆகுறது, சமயத்துக்கு வேலை போகிறது, அப்புறம் எப்படா வேலை கிடைக்கும்னு பார்க்குறது, தொழிலில் திடீர்னு ஒரு செட்பேக் வர்றது, அது மாதிரிலாம் கொஞ்சம் இஷ்யூ இருக்கும். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மாதிரியான டென்ஷன் வர்றது, நீங்கள் கம்பெனி நடத்துகிறவங்க வந்து எம்ப்ளாயிஸ்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை ஆகுறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். நம்ம கோபதாபங்களை வந்து தவிர்க்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதி செவ்வாயே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை, நட்பு வீட்டில் இருக்கிறார். சில எதிரிகளை கொஞ்சம் சில வரலாம், அதனால் கொஞ்சம் பேச்சில் பண்ணுறதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளிநாடு தொடர்புகளில் கொஞ்சம் புதுசாக நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறீங்கன்னா யார் என்னென்னு செக் பண்ணி தான் நீங்கள் சேஃபாக தான் பண்ணணும். யாரையும் இந்த டைமில் நம்பிடக்கூடாது, அவ எடுத்தமா கவுத்தமான்னு போயிடக்கூடாது. உங்கள் மைண்டில் என்ன இருக்குங்கிறது ஓப்பனாக சொல்லக்கூடாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் மூன்றாம் இடத்துலேருந்து அதுக்கப்புறம் நாலாம் இடத்துக்கு போகிறதும் தப்பு இல்லை. தொழில் வேலை விஷயத்தில் நல்ல விஷயங்கள் உண்டு, திருமண விஷயங்களை நல்லா கைகூடக்கூடிய விஷயங்கள் உண்டு. இருந்தாலும் இந்த நேரத்தில் வரக்கூடிய வரன்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். எடுத்துமா கவுத்துமான்ட்டு நம்ம ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. நல்லா பழகி பார்த்து தான் செய்யணும். ஏன்னா ஜென்மசனி வரும்பொழுது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாவகர்மாவை நம்ம கரைக்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம கொஞ்சம் எடுக்கக்கூடிய முடிவுகளை தவறாவதற்கு வாய்ப்பு அதிகம்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மைண்டு நார்மலாக கிளாரிட்டியோட இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால கொஞ்சம் எல்லாமே யோசிச்சு ஆலோசனை பெற்று அப்புறம் தான் நீங்கள் செய்யணும். மற்றபடி இம்பார்ட்டன்ட் விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது தப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே எடுத்துமா கவுத்துமான்னு பண்ணக்கூடிய நேரங்கள் இல்லை இப்போ. தொழில் விஷயங்களை அப்படியே முன்னேறுவதற்கும் கடனை கொஞ்சம் குறைக்கிறதுக்கும் அது மாதிரி முயற்சிகள் நீங்கள் செஞ்சுக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சூரியனே பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துலேருந்து குருவோட சேர்ந்து இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சில அரசு விஷயத்தில் சில நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்குறீங்க, ஒரு லோன் சில எதிர்பார்க்குறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு கிடைக்கும். அது மூலமாக சில பிரச்சனைகள் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். சில கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். விஷயங்கள் அதாவது பணம் பற்றாக்குறை அது மாதிரி விஷயங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். பட் அது வந்து நம்ம சம்பாரிச்ச பணமாக எடுத்துக்க முடியாது. அது வந்து இப்போதைக்கு ஒரு தற்காலிக சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த கிரக அமைப்புகள்லாம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு வந்து அடுத்த கோடி போகக்கூடிய அந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் மீன ஜென்மசனிக்கு ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லேட்டாக போகிறது, கொஞ்சம் ஹார்டாக போகிறது, கொஞ்சம் டஃப்பாக போகிறது, ஸ்ட்ரெஸ்ஸாக போகிறது ஸ்டார்ட் உணரக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னுமே முதலோட இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணணும், இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பலன் வந்து கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்க்குற பலன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். இருந்தாலும் நீங்கள் டென்ஷன் ஆகாமல் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் உறவுகளை பாதுகாத்து கொண்டு உங்களுடைய மனநிலையை வந்து நம்ம நெகட்டிவாக கொண்டு போகாமல் பாசிட்டிவாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் உடல் நல கோளாறுகளும் அப்பப்போ தலை தூக்குற அமைப்புகள் உண்டு. அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்து அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லாம் நீங்கள் கொண்டு வந்து அது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜென்மசனி தாக்குதலிருந்து இந்த இந்த ஆரம்ப கட்ட ஒரு ஜென்மசனி காலத்துலேருந்து நீங்கள் ஸ்லோவாக அப்படியே மைண்டை வந்து தன்மைப்படுத்தி பெரிய பாதிப்பு இல்லாமல் நீங்கள் வந்து வந்துடலாங்கிறது என்னோட ஆலோசனை.
அதே சமயத்தில் இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, நல்ல யோகமான தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன இந்த சாதகமற்ற பலன்கள் குறைவாகவும், நான் ஒரு மாதிரியான ஒரு சுமாரான தசைகள் போகும்பொழுது நான் சொன்ன இந்த சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். உங்களுடைய தசாநாதன் எப்படி, தசா புக்திகள் எப்படி, புக்திநாதன் எப்படி, இந்த கோச்சாரத்தில் எப்படி போகிறார், இதெல்லாம் நம்ம ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது வாழ்க்கையை ரெண்டு வாழ்க்கைக்கு வந்து எப்படி ஒரு ஒரு ட்ரெயின் ஒரு ரயில் வந்து ரெண்டு தண்டவாளம் தேவையோ அதே மாதிரி கோச்சாரமும் இந்த உங்கள் ஜென்ம ஜாதக தசாபுக்தியிலும் ஒருங்கிணைத்து பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கைங்கிற ட்ரெயின் எப்படி போக போகுது, அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம், ஃபியூச்சர், லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி முடிவுகள் எப்போ எடுக்கலாம், எந்த நேரத்தில் எது நடக்கும், எந்த மாதிரி டைரக்ஷனில் வாழ்க்கை சேஞ்ச் ஆக போகுது, எப்போ நே எந்த நேரத்தில் நம்ம அடக்கி வாசிக்கணும், எந்த நேரத்தில் கொஞ்சம் வேகமாக போக ட்ரை பண்ணணுங்கிறதெல்லாம் துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நீங்கள் பார்த்து வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அட முடியும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இது ஒரு பொதுவான கருத்து தான், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.